தாத்தா தாத்தா கொஞ்சம் கீழே வாங்க. எவம்ல அது காலை பிடிச்சி இழுக்கிறது? கோலா உருண்டை வேணுமா வேண்டாமா? இந்தா வந்துட்டேன். தாத்தா இந்தாங்க நீங்க கேட்ட மட்டன் கோலா உருண்டை. அப்படி போடு, சூப்பர் சூப்பர். இன்னைக்கு கோலா உருண்டை ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான். எதுக்கு தாத்தா டேபிள் கடியில கொண்டு வந்து கொடுக்க சொல்லுதீரு? ஒழுங்கா மேல வச்சு நல்லா சாப்பிடலாம்ல. என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்ப்பா, அதனாலதான் சொல்லுதேன், அவளுக்கு தெரியாம திங்க. சரி எப்படியோ போங்க, எனக்கு ஒரு தட்டு கோலா உருண்டை வித்துருக்கு, நான் போயிட்டு வரேன்.
கொக்கவாய் தாத்தா எங்க போயிட்டீரு? ஆளை காணோம்.
ஏல நீ நைஸா ஓடிருல, கீழே குனிஞ்சுக்கிட்டே போ. எந்திரிச்சு போனா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துரும் சரியா? அப்படியே படுத்துக்கிட்டே தவுண்டு தவுண்டு போயிரு. நான் என் பொண்டாட்டியை சமாளிச்சுக்கிட்டுதேன். இதெல்லாம் ஒரு பொழப்பு, எனக்கு இதெல்லாம் தேவையா? புலம்பாம போல.
இங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எங்க போயிட்டீரு? ஆளை காணோம் ரொம்ப நேரமா.
பட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பருக்க சோறு கீழே கொட்டிட்டு அதை வீணாக்க கூடாதுல்ல, அதான் போய் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்தேன்.
ஏய் அப்பா, ஒரு பருக்கு சோறுக்க கீழே போனீரு.
ஆமா பட்டு.
சரி சரி, உட்கார்ந்து சாப்பிடுங்க.
நான் நல்லா மட்டன் கோலா உருண்டையே வாங்கிட்டேன். மடியில வச்சு ஒண்ணு ஒன்னையா தெரியாம சாப்பிட்ற வேண்டியதான்.
ஏல இந்த சிக்கன் ஃப்ரை சூப்பராக இருக்குல்ல. இந்த இந்த பர்கரை கொஞ்சம் தின்னு பாரு, அதுவும் பார்க்கவே நல்லா இருக்கே.
இல்ல இந்த பீஸாவை பாரு, அப்படியே இழுக்கும் போது சீஸ் எப்படி வடியுது பாரு.
இவனுக்கு என்னத்தை திங்கானுங்கன்னே தெரியலையே.
ஏல இந்த பாட்டியை பார்த்தீங்களா, எப்பவும் போல ஒரே பிரியாணியை வாங்கி தின்னுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை என்ன, எனக்கு பிடிச்சதை நான் திங்க, உங்களுக்கு என்ன?
தின்னுங்க தின்னுங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை தின்னுங்க. இப்ப யாரு கேட்டா?
இல்லை பிறந்த நாள்காரா, நீ என்னது டப்பால வச்சு தின்னுக்கிட்டு இருக்க? சிக்கனால எனக்கு ஒன்று தாயே.
அஸ்கு புஸ்கு அப்பள வடை.
இல்லை ஒன்னே ஒன்று தாளே.
உங்களுக்கு வேணா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கி தின்னுங்க, எங்கிட்ட எது கேட்கீங்க?
ஆர்டர் போட்டால் டப்பா நிறைய தந்துடுவான். என்னால் அவ்வளோலாம் திங்க முடியாது. ஒன்னே ஒன்று எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஒன்னே ஒன்று அத்தைக்கு தாயே.
தாரேன் தாரேன். பாட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை நல்ல மொறு மொறுன்னு இருக்கே. இல்லை நல்லா இருக்குல்ல. சோத்தை திங்காம இதை போட்டு திங்கானுங்களே நினச்சேன். இதை தின்னாலே வயிறு நிறைஞ்சிரும் போல. நல்லா சூப்பராக இருக்கே.
இப்போ தெரியுதா நாங்கள் எதுக்கு இதெல்லாம் வாங்கி திங்கோன்னு?
ஆமல நல்லா இருக்கு.
இல்லை சும்மாரு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அவ்வளோத்தையும் அவங்க ஆட்டையை போட்டு தின்றுவாங்க. பிறகு நீ தான் சும்மா உட்காந்துருக்கணும்.
ஏல அத்தைக்கு இன்னும் ஒன்னே ஒன்று தாயே.
அதெல்லாம் கிடையாது, உங்களுக்கு வேணா வாங்கி தின்னுங்க.
வாங்கி தின்றுவேன். பிரியாணியை வேற ஆர்டர் போட்டு தொலைச்சிட்டேனா இதை வேற தின்னு வயிறு நிறைஞ்சிட்டுன்னு அப்புறம் அடுத்து கறியை திங்க முடியாதுல்ல எனக்கு. அதனால ஒரே ஒரு கறி மட்டும் தாள கொஞ்சோண்டு தின்னுக்கிடுதே.
பாட்டி சும்மா இருங்க பாட்டி, உயிரை போட்டு வாங்காதீங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கி தின்னுங்க. சின்ன பிள்ளையில திங்கிறத போய் பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்கீங்க. இல்லை என்னெல்லாம் கத்திட்டு கிடக்கீங்க?
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, நீ சாப்பிடு.
என்ன இந்த பாட்டி எங்கிட்ட இருந்து ஒண்ணு ஒன்னையா புடிங்கி புடிங்கி திங்காங்க, அவங்க சாப்பாடு சாப்பிட மாட்டேங்காங்க.
சேலக்கார பாட்டி, உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க. பிள்ளைகள்ட்ட இருந்து எதுக்கு பிடுங்கி திங்கிங்க?
சும்மா சொல்லுதானுங்களே, அவனுக்கு சொல்லுதானுங்கன்னு கேட்டுட்டு நீயும் பேசுதே. இங்கே பாரு, நான் பாட்டுக்கு பிரியாணி எப்படி தின்னுக்கிட்டு இருக்கேன் பாரு.
அட கடவுளே, இந்த கிழவி இவ்வளவு நேரம் பிரியாணி திங்கவே இல்லை, அதுக்குள்ள பாதி பிரியாணியை காலி பண்ணியிருக்கு. எப்படி தின்னுச்சு?
சில்வண்டுகளா, நீங்க படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டரு. ஏ பிள்ளைகளா நல்லா சாப்பிடுங்கம்மா.
நீங்க சொல்லலைன்னா மட்டும் சாப்பிடாம சும்மாவா உட்காந்துருக்க போறாளுக. அதெல்லாம் நல்லா ஃபுல் கட்டு கட்டுவாளுக.
ஏப்பா சும்மா இருப்பா, பிள்ளைகள சாப்பிடும் போது கண்ணு வைக்காதே.
ஆமாண்ணே, நாங்க சாப்பிடும்போது கண்ணு வைக்காதீங்க.
நான்லாம் ஒரு பிரியாணி தான் வாங்கிட்டு உட்காந்துருக்கேன். இவளுக்கு சின்ன பிள்ளைகள் மாதிரியே திங்காளுக. என்னெல்லாம் வச்சிருக்காளுக முன்னால. நான் ஏம்மா பொறாம பட போறேன்?
என்ன இந்த ஃப்ரைட் ரைஸும் இந்த லாலிபாப் சிக்கனும் ஏன் குள்ளது என்ன? நீங்க வந்து மறந்து போய் கூட கைய வச்சிடாதீங்க.
நீ என்ன அவ்வளத்தையுமா தின்ற போற? ஆளுக்கு ரெண்டு எடுத்துக்கிட வேண்டியதானே.
அவளுக்கும் திங்க போறியா? எனக்கு இதே காணாது, இன்னும் கொஞ்சம் வாங்கலாம்னு இருக்கேன். நீங்க என்ன இதை வந்து பங்கு போடலாம்னு பாக்கீங்களோ? என்ன என்ன ஏன் தட்டை வரிச்சு வச்சு பாக்கீங்க? இந்த பிரியாணியும் பொரிச்ச மீனும் ஏன் குள்ளது, சரியா? இதுல எல்லாம் கைய வச்சிடாதீங்க. எத்தை நீங்க எடுத்துக்கோங்க தே, உங்களுக்கு தான்.
ஏம்மா எனக்கு இந்த ஒத்த பிரியாணி திங்கவே வயித்துல இடம் இருக்கான்னு தெரியல. நம்ம வேற எல்லாத்தையும் கொண்டு வர சொல்லிட்டோம். அவன் இன்னும் கொஞ்சம் வேற கொண்டுட்டு வருவான். எப்படி திங்கன்னு தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா இதை தின்னுட்டு அதை வேற திங்க சொல்லுதே. மீனெல்லாம் திங்க முடியாதுமா.
ஆ அத்தைக்கு வேண்டாமா, அப்ப என்கிட்ட கொடுத்துரு.
இல்லனே, நானே கஷ்டப்பட்டு தின்னுக்கிடுதேன், சரியா? உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு ஏதாவது வேணா நீங்களே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.
இதுக்கெல்லாம் பிள்ளைகளா பிசாசுக உருப்படவா போதுக. ஒரு ஆளுக்கு கொடுத்து தின்னா என்னம்மா?
என்ன நீங்க இப்படியே பேசிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு பொண்ணும் கிடைக்காது, கல்யாணமும் நடக்காது.
என்ன பிள்ளைகளா இப்படி சொல்லிட்டீங்க? நானே பொண்ணு தேடி தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். கல்யாணம் நடக்காதுன்னு சாபம் கொடுக்கீங்களே.
என்ன உயிரை வாங்காம உட்காந்து சாப்பிடுங்கண்ணே, நிம்மதியா சாப்பிட விடுங்க.
இப்ப கல்யாணம் நடக்கும்பா, உட்காரு.
எனக்கு மட்டும் கல்யாணம் நடக்காம போட்டும் அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பிள்ளைகளு தானே எழுதி வச்சுட்டு செத்துருவேன்.
என் பிள்ளைலாம் சும்மா இருங்கட்டி, இவன் செஞ்சாலும் செய்வான்.
கொக்கி குமாரு,
கொக்கியவே காணோம், எதுக்கு கொக்கி குமாரன்னு சொல்றீங்க?
அது என் பேரு.
அது எப்படிண்ணே உங்க அம்மாவை வச்சாங்க கொக்கி குமாரன்னு?
அது என் பேரு. பேசாம சாப்பிடு.
இப்போ எனக்கு மஞ்சுன்னு அழகான பேர் வச்சிருக்காங்க. எங்க அக்காவுக்கு ரேகான்னு போன போதுன்னு ஏதோ சுமாரா ஒரு பேர் வச்சு இருந்தாலும் எங்க பேர் நல்லா தானே இருக்கு. உங்களுக்கு யாரு கொக்கி குமார்னு பேர் வச்சா?
ஏம்மா நானே வச்சுக்கிட்டேன் தாயே, குமார் தான் எங்க அம்மா வச்ச பேரு, நானே கொக்கியை சேர்த்துக்கிட்டேன்.
அதான் எதுக்குன்னு கேட்கும்.
புதுப்பேட்டை படத்துல தனுஷ் பேரு கொக்கி குமார் தானே, அதனாலதான் நானும் வச்சுக்கிட்டேன்.
அவர் அந்த படத்துல கொலகாரனா ரவுடியா இருப்பாரு, அதனால இந்த பேர் வச்சுக்கிட்டாரு. நீங்க எதுக்கு வச்சிருக்கீங்க? நீங்க தான் ஒரு காமெடி பீஸ் ஆச்சே.
சை, இந்த பிள்ளைகள் கூட வந்து உட்கார்ந்ததுக்கு இப்படி மான மரியாதையெல்லாம் வாங்குதாளுகளே.
எப்ப தம்பி பேசாம சாப்பிடு. ஏ பிள்ளைகளா சும்மா இருங்க, எதுக்கு இவனை போட்டு கிண்டல் அடிச்சிட்டு கிடக்கீங்க?
ஏத்த இவர் தான் என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்காரு, அதனாலதான் இவர் சும்மா விடக்கூடாதுன்னு நாங்க கிண்டல் அடிக்கோம்.
சரி சரி சாப்பிட விடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, அவனையும் சாப்பிட விடுங்க. உங்க அம்மா பார்த்தா உங்களை தான் சத்தம் போடுவா.
கொக்கி குமாரண்ணே சாப்பிடுங்க.
ஏம்மா நான் என்னமோ கொக்கி குமாரே கிடையாதும்மா, நான் வெறும் குமாரு.
வெறும் குமாரண்ணே சாப்பிடுங்க.
ஏல சோத்து சட்டி தூக்கிட்டு எங்க போற?
இவளுக்கு கூட உட்காந்து சோறு திங்கிறதுக்கு பதிலாக நான் கடவாசல்லே உட்காந்து நின்னுக்கிடுவேன். நான் அங்கேயே போறேன்.
என்ன பாக்குறதுக்கு பிச்சை எடுத்து திங்கிற மாதிரி இருக்கும், பேசாம உட்காந்து தின்னுங்க.
சை பிள்ளைகளா, இது குட்டி சாத்தானுங்க.
என்ன உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு நாங்க உதவி செய்தோம், உட்காந்து சாப்பிடுங்க.
அப்படியே பிள்ளைகளா உதவி செய்வீங்களா? என்ன செய்வீங்க சொல்லுங்க பிள்ளைகளா, என்ன அமைதியா இருக்கீங்க? என்ன உதவி செய்வீங்க?
என்ன அது வந்து உங்களை தினமும் பார்ப்போம்ல, உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்ன கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, இந்த ஜென்மத்துல உங்களுக்கு எப்படியாவது கல்யாணம் ஆயிரும், கவலைப்படாம இருங்க அப்படின்னு தினம் உங்களை பார்த்து ஆறுதல் சொல்லுதோன்னே.
ஆடி பாவிகளா, இதுதான் நீங்க கல்யாணத்துக்கு உதவி செய்யறதா?
வேற எப்படி உதவி செய்யணும்?
எல்லாம் என் நேரம். இந்த சில்வண்டுகிட்டலாம் நான் பேச்சு கேட்க வேண்டியிருக்கு.
எப்ப புலம்பாம சாப்பிடுப்பா.
இருங்கட்டி, உங்களுக்காகவாது இந்த ஊர்ல இருக்கிற ஒரு அழகான பொண்ணை பார்த்து நல்லா பேசி கரெக்ட் பண்ணி கல்யாணத்தை பண்ணி கொண்டு வந்து உங்க மூஞ்சி முன்னால நிறுத்துதேன் பாருங்க.
பாப்போம் பாப்போம்.
ஐயோ பொசுக்குன்னு சவால் விட்டுட்டேனே, பொண்ணுக்கு எங்க போக?
பிரியாணியை தின்ன பிறகு எனக்கு உயிரே வந்திருக்கு.
இவ்வளவு நேரம் என்ன செத்து போயா கிடந்த?
நீ எல்லாம் வாயே பேசாத. காலையில இருந்து என்னைய பட்னியா போட்ட கொலகாரி தானே நீ.
நான் என்ன உன்னை பட்னியாவ போட்டேன்? காப்பி கொடுத்தேன், மிச்சர் கொடுத்தேன், பழைய சோறு இருக்கு தின்னு, நீ தானே திங்கல.
நம்ம ஊர்ல எவ்வளவு பிரியாணி போடாம விட்டுருக்காளா? பிள்ளைகளுக்கு பிறந்த நாள்னா கூப்பிட்டு வச்சு பிரியாணி தான் போடுவாங்க. நீ என்னடானா காப்பி மிச்சரும் கொடுத்து ஏமாத்த பார்த்துருக்க.
ஏமாத்த பாக்கல ஒத்த ரோசா, எதுக்கு வேஸ்டா போட்டு துட்ட செலவு பண்ணணும்னு நினைச்சேன்.
இப்ப பாரு, நீ கொஞ்சோண்டு பிரியாணி போட்டிருந்தீன்னா இதெல்லாம் தேவையா? இப்ப சிம்ரனுக்கு எவ்வளவு செலவெழுத்து விட்டுருக்க.
அவளுக்கு செலவாயிரும்னு நீ எதுக்கு கவலைப்படுத? அவ பணக்காரி தானே, அதெல்லாம் கொடுப்பா.
அவ குடுக்காங்கிறதுக்காக ஓவரா செலவு பண்ண முடியுமா?
இப்ப நான் பிரியாணி போட்டிருந்தா எல்லா செலவும் என் செலவு தானே. இப்ப செலவே இல்லாம எப்படி பிரியாணி தின்ன பாத்தியா?
ஏன் தான் இப்படி பிச்சைக்காரியா இருக்கியோம்மா?
சரி சரி சாப்பிடு ஒத்தரோசா, சோறு ஆறுது பாரு. கட்டை பைய காலு கடியில தான் இருக்கு, பாத்திரம் பூரம் பையக்குள்ள கிடக்கு. இங்க இருக்கிற சோறுகளை பூரம் பாத்திரத்துல போட்டு அடைச்சிட்டா என்ன? செல்வி ஒழுங்கா சாப்பிட்டு இடத்த காலி பண்ணு, பாத்திரத்துல எல்லாம் போட்டு அடைச்சிக்கிட்டு இருக்க கூடாது. ஏன் இப்படி சொல்லுதீங்க? எது வேணாலும் ஆர்டர் போட்டு வாங்கி தின்னுங்கன்னு சிம்ரன் சொல்லிட்டல்ல. எனக்கு பாத்திரத்துல அடைக்கிற அளவுக்கு நான் என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு நான் திங்கேன்னு சொல்லி வாங்குவேன். உனக்கு மட்டும்தான் வாங்கி தருவா, உன் பாத்திரத்துக்கெல்லாம் சேர்த்தா வாங்கி தருவா?
செல்வியக்கா, நீங்களும் சாப்பிட்டீங்க, உங்க மகனும் சாப்பிட்டுருவான். பிற பாத்திரத்தில் கொண்டு போய் என்ன செய்ய போறீங்க? உங்க வீட்டுக்காரர் தான் கடையிலே தின்னுட்டு வந்துருவார்ல.
இப்ப சாப்பிட்டாச்சு. ராத்திரிக்கு நாளைக்கு காலையில, நாளைக்கு மத்தியானம், நாளைக்கு ராத்திரியில வேணும்ல, அதுக்கு தான் பாத்திரத்துல அடைக்கேன். ஏ கடவுளே, ஐயோ பாவமே போனா போதுன்னு ஒரு நாளைக்கு சாப்பிட கூட்டிட்டு வந்தா இவ மூணு நாளைக்குள்ள ரெடி பண்ணுதா? சை, ஏன் தான் இப்படி இருக்காங்களம்மா? ஒரு பாத்திரத்தை நிறைக்க விடுதாங்களா? கொண்டு வந்த டப்பாய பூரா வெறும் டப்பாயா கொண்டு போக வச்சிருவாளுக போலயே.
செல்வி ஆண்டி, உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்கோங்க சரியா? டப்பாயிலெல்லாம் அடைச்சு கொண்டு போகணும்னா உங்க சொந்த துட்டை போட்டு வாங்கி அடைச்சு கொண்டு போங்க.
சொந்த துட்டா? சொந்த துட்டு எங்க இருக்கு?
அதுக்குன்னு அடுத்தவங்க துட்டு ஆட்டையை போடலான்னு பாக்கியோ? இங்கேயும் ஒன்று துட்டு ஒன்று சும்மா கொட்டி கிடக்கல. கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாதான் துட்டு வரும்.
என்ன சைக்கோ செல்லத்தாயக்கா கோவப்படுதீங்க? நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன்.
செல்லத்தையக்காவை பார்த்தா ஒரு பயம் இருக்கத்தான் செய்யுது. அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே அப்படியே பிளேட்டை மாத்தி போடுதாலே.
இந்த மட்டன் பிரியாணி டேஸ்ட்டு டாப்பு டக்கரா இருக்கு. இனிமே இந்த கடைக்கு வந்தால் மட்டன் பிரியாணியை விடவே கூடாது. சூப்பராக செஞ்சிருக்கானுங்க.
கடை பிரியாணி கடை பிரியாணி தான்ப்பா, நல்ல டேஸ்டா இருக்கு. வீட்டுல நம்ம என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் இந்த அளவுக்கு வர மாட்டேங்கி. இவனுங்க மட்டும் எப்படித்தான் செய்தானுங்களோ. நல்ல வாசமா இருக்கு, கையில தொட்டு அப்படியே உதிரி உதிரியா கொட்டுது. நம்ம செஞ்சோம்னா சட்டியோட சட்டியை ஒட்டிட்டு கிடக்கு.
கடையில செஞ்ச பெரிய அண்டால போட்டு செய்வாங்கல்ல, அதான் அவ்வளோ டேஸ்டா இருக்கு போல.
அதுக்கு தான் சொல்லுதே, நீங்களும் வீட்டுல ஒரு பெரிய அண்டாவை வச்சு சோறு பொங்குங்க, அப்பந்தான் நல்லா இருக்கும். ஏம்மா பெரிய அண்டாவை வச்சு சோறு பொங்கி யாருக்குமா போட? நான் எதுக்கு இருக்கேன்? கட்டப்பை நிறைய பாத்திரத்தை வச்சிருக்கோம்ல, தூக்கிட்டு வந்துட மாட்டேன்.
எங்க போனாலும் இந்த கட்டப்பை இல்லாம போமாட்டா போலயே.
கடையில இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் கொண்டு வர சொல்லி அந்த கடைக்கார பையன்ட்ட சொன்னோம்ல, அவன் என்ன ஒண்ணு கொண்டு வரல, ஒரு நாலஞ்சு ஐட்டத்தை கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டா. மத்ததெல்லாம் எப்ப கொண்டு வருவானா?
இந்த நாலஞ்சு ஐட்டத்தையே சாப்பிடாம வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இன்னும் அடுத்த ஐட்டம் வேற வரணுமாக்கும். போதும் போதும், இருக்கிறத தின்னுட்டு இடத்த காலி பண்ணுங்க.
அது எப்படி? நாளை விட மாட்டேன்ப்பா, கடையில இருக்கிற எல்லாத்தையும் தின்னு பார்த்துட்டு தான் போவேன்.
முதல்ல தட்டில் இருக்கிற ரெண்டு மீனை தின்னு, அதுக்கு பிறகு அடுத்தது சொல்லுவோம்.
மீன் கேட்டா இத்தா தண்ணிக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கா, பிறகு என்னைக்கு நான் தின்னு முடிக்க?
ராதாக்கா வேண்டான்னா தாங்க, நான் திங்க.
என்னது வேண்டாம்னா உனக்கு தரணுமா? அதெல்லாம் தர முடியாது.
நீங்கள் சும்மா வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நானாவது திம்பம்ல.
நான் காலி பண்ணிடுவேன், இப்ப பாரு எப்படி திங்கன்னு.
என்ன ஒரு நிமிஷத்துல தட்டையே காணும்.
மீனை தின்னுட்டு தட்டை தூக்கி போட்டுட்டேன்.
ஏய் அப்பா, அதிசயமால இருக்கு.
அடுத்து அடுத்து அடுத்த ஐட்டத்தை கொண்டு வாங்க. அண்ணாச்சி அண்ணாச்சி கொஞ்சம் இங்க வாங்களே.
சொல்லுங்கக்கா, என்ன வேணும்?
எப்ப எனக்கு வச்ச மீனை சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அடுத்து எனக்கு வேற ஏதாட்டும் கொண்டு வா.
வேற என்னது வேணும்னு சொல்லுங்க, கொண்டு வரேன். சாப்பாடு எல்லாம் காலி ஆயிட்டு, பிரியாணி காலி ஆயிட்டு, மீன் காலி ஆயிட்டு, கறி எல்லாம் காலி ஆயிட்டு. வேற என்ன வேணும்?
எல்லாம் காலி ஆயிட்டு என்ன வேணும்னு கேட்டா என்னத்த சொல்ல?
இக்கா நான் என்னக்கா செய்ய? எல்லாம் உங்க ஆளுக்க தான் தின்னுக்கிட்டு இருக்காங்க. வரிசையா வரிசை கட்டி திங்காக. கடையில இருக்கிற எல்லா பொருளும் காலி ஆயிட்டுக்கா. உங்க வீட்டு சின்ன பிள்ளையில இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேய் தீனி திங்குதுங்க.
அதுக்கு நான் என்னப்பா செய்ய? எனக்கு இப்ப சாப்பிடணுமே, வயிறு ரொம்ப பசிக்கு, தாங்க முடியலையே.
இக்கா சாப்பாடு எல்லாம் காலி ஆயிட்டுக்கா. தோசை மாவு கூட காலி ஆயிட்டு. உங்க பிள்ளைகள் தோசையை கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையும் தின்னுட்டாங்க. பரோட்டா மட்டும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு.
ஆத்தி, வயித்துல நல்ல பாலை வாத்தப்பா, பரோட்டாவையாவது கொண்டு வந்து போடு.
ஆ சரிக்கா, கொண்டு வரேன்.
அண்ணாச்சி, அப்படியே எனக்கும் ரெண்டு புரோட்டா கொண்டு வாங்க.
ஆ சரிக்கா, கொண்டு வரேன்.
கடைக்கார அண்ணாச்சி, எனக்கெல்லாம் இந்த ஒரு பிரியாணி ஒரு கறியும் காணாது. நீங்க என்ன செய்யுங்க, உங்க கடையில பொருள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, பக்கத்து கடையில போய் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து போடுங்க.
இக்கா பக்கத்து கடைக்காரனும் நானும் சண்டைக்கா, பேச மாட்டோம்.
சண்டை போட்டா என்னப்பா, சாப்பாடு தானே வாங்க போற, போய் கேளு. ஊ ஊ ஊ ஊன்னு வாயை மூடிக்கிட்டு கேளு, சரியா? நீ பேச வேண்டாம், சைகையிலே சொல்லி புரிய வச்சு அவங்ககிட்ட இருந்து எல்லா பொருளையும் வாங்கிட்டு வா.
போன தடவை நீங்க வந்திருக்கும் போது பொருள் எல்லாம் பத்தலைன்னு சொல்லி அவங்ககிட்ட போய் வாங்கினேன். அதுலதான் சண்டையே ஆரம்பிச்சது.
என்ன உங்களுக்கு பக்கத்து கடையில் போய் பொருளெல்லாம் கேட்கறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா இந்த செல்வி அக்காவை கூட கூட்டு போங்க, அவங்க நல்லா கேட்டு வாங்கி தருவாங்க.
சரி, பக்கத்து கடையில போய் கேட்டு பாக்கேன். கொடுத்தான்னா வாங்கிட்டு வாரேன், இல்லைன்னா இருக்கிற நாலு புரோட்டாவை கொண்டு வரேன். ஆளுக்கு கொஞ்சமா பிச்சு தின்னுங்க.
ஏனே அப்படியே பக்கத்து கடையில முதல்ல கறி இருக்கான்னு கேளுங்கண்ணே, சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, இருந்தா கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்க.
இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு
வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, இப்ப எப்படி எந்திரிச்சு போகன்னு தெரியலையே.
கொஞ்சம் குறைச்சி திங்கணும், நானும் கொஞ்சம் குறையாதான் தின்னப்பா, நானும் நல்லா எதிர்த்து ஜாலியாக வீட்டுக்கு போயிடுவேன்.
நீங்க போயிருவீங்க சரி, நாங்களாம் வயிறு நிறைய சாப்பிட்டு கழுத்து வரைக்கும் சாப்பிட்டுட்டோமே, இப்ப நாங்க எப்படி வீட்டுக்கு போக?
உருண்டுக்கிட்டே போங்க.
நாங்க எதுக்கு உருண்டுகிட்டே போனோம்? சிம்ரன் கூட கார்ல தானே வந்தோம், கார்ல கொண்டு போய் வீட்டுல இறக்கி விட்டுட்டாலும் அப்படியே வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிடலாம்ல.
எல்லாம் பிளான் போட்டு தான் செய்தீங்க என்ன?
ஆமா, பிளான் போடலன்னா உங்க கூட எல்லாம் வாழ முடியுமா?
ஏக்கா முக்காடு போட்டாக்கா பில்லு இந்தாங்க, நீங்க தானே துட்டு கொடுக்க போறீங்க.
என்னது, நான் துட்டு கொடுக்க போறேனா?
ஆமா ஆமா, இன்னைக்கு ராதா தான் பில்லு கொடுக்க போறா.
அத்தை பாட்டி சும்மா கிடங்க, என்கிட்ட பத்து பைசா கிடையாது.
பிறந்த நாளுக்கு வசூலாயிருக்கும்ல, அதை வச்சு பில்லு கொடுங்க.
பிறந்த நாளுக்கு வசூலாகும்னு தான் நினைச்சேன், கனவு கண்டுகிட்டு இருந்தேன். கடைசியில ஒண்ணும் நடக்கலையே. எல்லாம் ஆள் ஆளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்க. துட்டா கொடுத்துருந்தீங்கன்னா வாட்டு பரவாயில்ல.
வீட்டுல ஒளிச்சாவது வச்சுட்டு வந்திருப்பேன். துட்டும் கொடுக்கல, ஒண்ணும் கொடுக்கல. எல்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுத்து மனசை வேதனைப்படுத்திட்டீங்க. இதுல இங்க வேற பில்லு கொடுக்க சொன்னா நான் ரோட்லவே பிச்சை தான் எடுக்கணும்.
அப்ப எனக்கு துட்டு யார் தருவா?
அண்ணாச்சி, அந்த பின்னால குதிரைவால் போட்டு ஒரு பிள்ளை உட்காந்துருக்குல்ல, அந்த பிள்ளைகிட்ட தான் துட்டு இருக்கு. அவ தான் தருவா. அவட்ட போய் கேளுங்க.
ஏம்மா தங்கச்சி, நீ ஏன் துட்டு தருவ?
ஆமாண்ணே, என்கிட்ட கார்டு இருக்கு, தாரேன்.
கார்டெல்லாம் கிடையாதுக்கா, கேஷா தான் தரணும்.
கேஷா? கேஷ் யார் கையில வச்சுக்கிட்டு அலைவா? கார்டு தான் இருக்கு.
கூகுள் பேல அனுப்பு.
கூகுள் பேயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கேஷை மட்டும் கொடுங்க.
கேஷ் இல்ல என்னாச்சி, அக்கௌண்ட்ல தான் காசு இருக்கு.
என்ன விளையாடுதீங்களா? நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு தின்னுட்டு காசு இல்லைங்கீங்க.
என்ன காசெல்லாம் நிறைய இருக்குண்ணே, அக்கௌண்ட்ல இருக்கு.
உன் அக்கௌண்ட்ல இருந்து நான் என்னம்மா செய்ய? என் கையில துட்டு கொடுமா.
அண்ணாச்சி ஏடிஎம்ல போய் எடுத்துட்டு வந்து தரட்டா?
இங்க பக்கத்துல ஏடிஎம்மே கிடையாது.
இப்படி சொன்னா நான் என்ன செய்ய? நான் துட்டு தாரேன்னு தானே சொல்லுதேன். அது இல்ல இது இல்லைங்கிரு.
நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு தின்னுட்டு வாய் பேசக்கூடாதுமா, பேசாம இரு.
அட கடவுளே, ஒவ்வொரு தடவையும் சாப்பிட்டு முடிச்சிட்டு போகும்போது ஏதாட்டும் ஒரு பிரச்சனை வரும். இந்த தடவையும் அதே மாதிரி ஆயிட்டே. இன்னைக்கு மாவாட்ட விட்டுருவோம் போலயே.
ஏம்மா பொம்பளைகளா, துட்டு இருக்கா இல்லையாம்மா? ஒவ்வொரு தடவையும் உங்க கூட இதே வேலையா போச்சு. நல்லா உட்காந்து கடையில இருக்கிறத பூரா வலிச்சு திங்க வேண்டியது, பிறகு துட்டு கொடுக்காம ஏமாத்த வேண்டியது. ஒழுங்கா இப்ப துட்டு கொடுக்க போறீங்களா இல்லையா?
அண்ணாச்சி மன்னிச்சிருங்க அண்ணாச்சி, எங்க கிட்ட துட்டே கிடையாது. நாங்க துட்டு இருக்குன்னு நினைச்சுதான் வந்தோம். துட்டு இல்லாம சாப்பிட்டுருக்கோம். மன்னிச்சிருங்க அண்ணாச்சி, நாங்க செஞ்சதெல்லாம் தப்புதான். ஆட்டோ ஊர்ல எங்க இருக்குன்னு சொல்லுங்க, மாவரைச்சு கொடுத்துட்டு போறோம்.
மாவரைச்சு கொடுத்துட்டு போறீங்களா? நீங்க தின்னதுக்கெல்லாம் மாவரைக்கணும்னா ஒரு வருஷத்துக்கு அரைக்கணும்.
ஐயோ கடவுளே, ஒரு வருஷத்துக்கு மாவரைக்கணுமா? அண்ணாச்சி தயவு செஞ்சு என் பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பிடுங்க. நான் வேணா ஒரு வருஷத்துக்கு கிடந்து இங்க மாவரைச்சிட்டு கிடக்கேன். எங்க வீட்டுல வேற எங்க மாமனார் மாமியார் இருக்காங்க. எங்க வீட்டுக்கார் வேற வேலைக்கு போயிருக்காரு, சாயந்தரம் வந்துருவாரு. வந்த உடனே லட்சுமி லட்சுமின்னு தேடுவாரு. காலையில ஆபீஸுக்கு போகும்போது லட்சுமி சாக்ஸ் எங்க, லட்சுமி பனியன் எங்க, லட்சுமி ஷூ எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு யார் எடுத்து கொடுப்பா? பனியன் எடுத்து கொடுக்க கூட ஆள் இருக்காதே. நான் என்ன செய்வேன்? எங்க மாமனாருக்கு நேர நேரத்துக்கு சுகர் மாத்திரை பிபி மாத்திரை எல்லாம் யாரு கொடுப்பா? ஒரு வருஷத்துக்கு யார் கொடுப்பான்னு தெரியலையே. ஆண்டவா, நான் என்ன செய்வேன்? என் வாழ்க்கை இந்த கடையிலே முடிஞ்சிரும் போலயே.
லட்சுமி ஆண்டி பயப்படாதீங்க, நான் காசு கொடுக்காம இந்த இடத்த விட்டு உங்க யாரையும் கூட்டு போக மாட்டேன்.
காசு எப்படி கொடுப்ப? காசு என்ன வானத்துல இருந்தா கொட்டும்? நல்லா துட்டு இல்லாம திங்க வந்துட வேண்டியது. வந்து இங்க தின்னு முடிச்சிட்டு வாய்களையே பேசுவாளுங்க.
காசு வானத்துல இருந்து கொட்டாது, அக்கௌண்ட்ல இருந்து வரும். உங்ககிட்ட அக்கௌண்ட் இருக்கா இல்லையா?
நிறைய அக்கௌண்ட் இருக்குமா? ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர், அது இதுன்னு எல்லாத்துலயும் அக்கௌண்ட் வச்சிருக்கேன்.
அண்ணாச்சி ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களா? அப்பனா மாலா பியூட்டின்னு சர்ச் பண்ணி பாருங்க, சரியா? என் பேரு காட்டும். ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. அப்பனா உங்க கடையில தினம் என்னென்ன பொருள் போடுவீங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கிடுவேன்ல.
சோறு தின்னுட்டு துட்டு கொடுக்க துப்பு இல்ல, இதுல ஃபேஸ்புக்ல ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வேற.
என்ன மாலாக்கா ஒன்றும் சொல்லாதீங்க. நான் உங்ககிட்ட கேட்டது ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இல்ல, பேங்க் அக்கௌண்ட் இருக்கா?
பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, ஆனா கூகுள் பே எல்லாம் கிடையாது. ஒழுங்கா துட்டை கொடுத்துட்டு எந்திரிச்சு இடத்த காலி பண்ணி போங்க.
சரி, உங்க அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தாங்க, நான் பணத்தை அப்படியே அக்கௌண்ட்ல அனுப்பிடுறேன்.
அது எப்படி அனுப்புவ?
அக்கௌண்ட் நம்பரை தாங்களே.
ஆ சொல்லுதம்மா, குறிச்சு வச்சுக்கோ. ஜீரோ ஜீரோ நாலு அஞ்சு ஏபிசி அஞ்சு மூணு நாலு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஜீரோ ஜீரோ ஜீரோ.
இதெல்லாம் ஒரு நம்பரா? சரி இருங்க, துட்டு அனுப்புதேன்.
ஆ, துட்டு வந்துட்டுக்கா.
எப்பா, இப்ப தான்ப்பா மனசே நிறைஞ்சு போயிருக்கு, உயிரே வந்த மாதிரி இருக்கு. இவ்வளவு நேரம் பயந்துகிட்டு இருந்தேன், துட்டு கொடுக்க முடியுமோ முடியாதோ, மாவாட்ட விட்டுருவானுங்களோ அசிங்கப்படுத்திடுவானுங்களோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலை துட்டு கொடுத்து முடிச்சாச்சு. இப்பதான் எனக்கு உயிரே வந்திருக்கு. கடவுளே, குலதெய்வம் கோயில்ல வந்து உங்களுக்கு நான் பொங்கல் வைக்கேன்.
பொங்கல் வச்சு என்ன செய்ய? கடைசி வரைக்கும் முதல்ல கறியை கண்ணில் காட்டவே இல்லையே.